பிரபாகரனின் பிறந்த நாள் கொண்டாட்டம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். விடுதலை புலிகள் தலைவரது புகைப்பட முகநூல் பதிவு விவகாரம், யாழ் இளைஞனுக்கு விளக்கமறியல். வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவு பொதி வழங்கினார் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி. சர்வதேச எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் விழிப்புணர்வு பேரணி. பருத்தித்துறையில் லேப் கேஸ் எரிவாயு சிலிண்டர் தாங்கிய வாகனத்தை மக்கள் முற்றுகை. மாவடி பள்ளி அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கப்பெற வேண்டும். முகமது ரஸ்மின். வாகன இறக்குமதிக்கான அனுமதி அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதிமொழி. பலஸ்தீனத்திற்கு சுய நிர்ணயத்துடனான தீர்வு அவசியம், ஜனாதிபதி வலியுறுத்தல். அனுர அரசில் மாகாண சபை முறைக்கு முடிவு, டில்வின் சில்வா பகிரங்கம். கிளிநொச்சி அரசு அதிபரை சந்தித்தார் ஸ்ரீதரன் எம்பி. பயங்கரவாத குற்றச்சாட்டில் கிளிநொச்சி நபர் கைது, கட்டுநாயக்கவில் சுற்றி வளைத்த காவல்துறை.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் வெள்ள நிலைமைகள் தொடர்பாக பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரையான நாட்களிலே 697.4 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 24 மணித்தியாலத்திலே 253 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு பாரிய அளவாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே 21,980 குடும்பங்களைச் சேர்ந்த 73,693 பேர் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 82 பாதுகாப்பு நிலையங்களிலே 2163 குடும்பங்களைச் சேர்ந்த 7417 பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 26 பாதுகாப்பு நிலையங்களிலே 695 குடும்பங்களைச் சேர்ந்த 2393 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த மழை வீழ்ச்சியினுடைய அளவு அல்லது மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பல பொதுமக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு மீள திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தற்போது பல இடங்களிலே இந்த வெள்ள நீரோட்டம் இயல்பாக காண முடியாத காரணத்தினாலே பல இடங்கள் இன்றும் வெள்ளமாக நிரம்பி இருக்கின்றது. அந்த இடங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவருக்குரிய சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில பிரதேச செயலாளர் பிரிவிலே அரசாங்க நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இந்த சமைத்த உணவு வழங்கப்படாமை அவதானிக்கப்பட்டது. குறிப்பாக சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே அந்த நிலைமை காணப்படாத தன்மை என்று என்னால் நேரடியாக அவதானிக்கப்பட்டு உடனடியாகவே அந்த மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற காலப்பகுதிக்கு 3 நாட்கள் அல்லது மேலதிகமாக தேவைப்படும் பட்சத்திலே அவர்களுக்கு உடனடியாக அரசு நிதி மூலம் சமைத்த உணவை வழங்குவதற்குரிய அறிவுறுத்தல் பிரதேச செயலாளருக்கு என்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் அண்மையில் இடம்பெற்ற தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தினம் கொண்டாட்டம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பிறந்த நாள் விழாவில் பங்கேற்ற 5 பேரிடம் வல்வெட்டித்துறை போலீசாரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் தேதி வல்வெட்டித்துறையில் விடுதலை புலிகளின் தலைவரது குடும்பத்தின் பூர்வீக இல்லத்தில் பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தினை கொண்ட பதாகை ஒன்று அச்சிடப்பட்டு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு வந்திருந்த வல்வெட்டித்துறை போலீசார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து குறித்த புகைப்படத்தினை மறைத்துவிட்டு பிறந்த நாள் கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. விடுதலை புலிகளின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக இணுவில் பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் யாழில் நடந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தடை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் சார்பில் சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஸ் வழக்கில் ஆஜரானார்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலக பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கொடிகாமம் பிரதேச மக்களை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நேரில் சென்று இன்று பார்வையிட்டதோடு உலர் உணவுப் பொதிகளையும் வழங்கி வைத்துள்ளார்.
தென்மராட்சி பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் 20 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்காமல் வெள்ளத்தின் மத்தியில் வீடுகளிலேயே தங்கியுள்ள மக்களை நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு உலருணவு பொதிகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வழங்கி வைத்தார். கொடிகாமம் பிரதேசத்தில் உள்ள நாவலடி, ஐயனார் கோவிலடி மற்றும் ஆத்தியடி ஆகிய கிராமங்களை சேர்ந்த 100 பேருக்கு 5000 ரூபாய் பெறுமதியான இந்த உலர் உணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
சர்வதேச எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் இடம்பெற்றது.
இன்றைய தினம் காலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இருந்து விழிப்புணர்வு பேரணி ஆரம்பமாகி மட்டக்களப்பு நகர சுற்றுவட்டம், பஸ் நிலையம், திருமலை வீதியூடாக மட்டக்களப்பு பொதுச்சந்தைக்கு சென்று மீண்டும் திருமலை வீதியூடாக தாண்டவன் வெளி வரையில் சென்று அங்கிருந்து பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம் வரையில் ஊர்வலம் வருகை தந்தது. இதன்போது HIV தொற்று தொடர்பான அறிவித்தல்கள் வழங்கப்பட்டதுடன் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளும் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் HIV AIDS தொடர்பான பல்வேறு விளக்கங்களும் வழங்கப்பட்டன. அத்துடன் உலக எய்ட்ஸ் தினத்தை குறிக்கும் வகையில் பாதுகாப்பான பாலியல் உறவு மூலம் HIV AIDS நோயை தடுப்போம் எனும் ஸ்டிக்கர்கள் முக்கிய இடங்களிலும் பஸ்களிலும் முச்சக்கர வண்டிகளிலும் ஒட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு தாதிய பாடசாலைகளின் மாணவர்கள், பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம், வைத்தியர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பங்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஒரு மாத காலமாக லாப் எரிவாயு முற்றாக இல்லாத நிலையில் இன்று விநியோகம் இடம்பெற்றதனால் பருத்தித்துறையில் மக்கள் கூட்டம் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கடந்த ஒரு மாத காலமாக லேஃப் எரிவாயு முற்றாக இல்லாத நிலையில் இன்று விநியோகம் இடம்பெற்றதனால் பருத்தித்துறை வியாபார நிலையங்களில் மக்கள் கூட்டம் அதிகரித்தது. இதனால் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான விநியோகமே இடம்பெற்றது.
எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வாகன இறக்குமதி தொடர்பில் இனிவரும் நாட்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மரஞ்சிகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பிப்ரவரி மாதத்தில் இருந்து நிச்சயமாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். ஏனெனில் இந்த அரசாங்கம் எமக்கு ஒவ்வொரு கட்டமாக வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளது. நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராக உள்ளோம். இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் வாகனங்களை பெற்றுக் கொள்ள முடியும். இலங்கையில் சுமார் 600 வரையான வாகன இறக்குமதியாளர்கள் கடந்த 4 வருடங்களாக அதிக சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கில் மாவீர தினத்தை அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களே மாவீர தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வடக்கில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதனால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டுள்ளவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றார்கள். நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவு அளித்துள்ளார்கள். இந்த அரசாங்கத்தில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்போம். தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களுக்கு கிடையாது. ஆகையினால் அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த நிர்வாகத்தை முன்னெடுப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
நுவரேலியா மத்திய சந்தையில் மரக்கறிகளின் விலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுவதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
கடந்த சில நாட்களாக நாட்டின் பல பகுதிகளில் பெய்த கடும் மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளது. இதனால் நுவரெலியா மத்திய சந்தைக்கு வரும் அதிகமான நுகர்வோர் மரக்கறிகளை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வருகின்றனர். அதுடன் நுகர்வோர் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் மரக்கறிகள் 2-3 நாட்களின் பின் பழுதடைவதனால் பாரிய நட்டம் ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக பழுதடையும் பெருமளவிலான மரக்கறிகளை தினமும் குப்பையில் போட வேண்டியுள்ளதாக அவர்கள் அங்கலாய்க்கின்றனர். மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக மரக்கறிகளின் விளைச்சலிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக மரக்கறிகளின் விலை மேலும் உயர்வடையும் சாத்தியம் உள்ளதாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர்.
பலஸ்தீன பிரதேசங்களிலும் மேற்கு ஆசியா முழுவதிலும் ஒரு வருடத்துக்கு மேலாக நீடித்து வரும் பாரியளவிலான பொதுமக்களின் உயிரிழப்புகள், துன்பங்கள் மற்றும் தொடர்ச்சியான அழிவுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது மற்றும் சகிக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பலஸ்தீன மக்களுடனான ஐக்கிய நாடுகளின் ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது பலஸ்தீன மக்களுக்கு இலங்கையின் உறுதியான ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்திய ஜனாதிபதி காசாவின் மோசமான மனிதாபிமான நிலைமை குறித்து இலங்கை தொடர்ச்சியாக கடுமையான அதிருப்திகளை தெரிவித்துள்ளதுடன் உடனடி போர் நிறுத்தத்திற்கான அழைப்பை ஆதரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீனியர்களின் போராட்டம் சர்வதேச சட்டம் மற்றும் சுயநிர்ணய உரிமை ஆகியவற்றில் உறுதியாக நிலைநிறுத்தப்பட்ட அமைதியான மற்றும் சமத்துவமான தீர்மானத்தை பின்தொடர்வதிலிருந்து உலகம் பின்வாங்கக்கூடாது என்பதை நினைவூட்டுவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். இந்த இக்கட்டான தருணத்தில் ஒருமித்த தீர்மானத்தை எட்டுவதற்கு சர்வதேச சமூகம் பிளவுகளை ஒதுக்கிவிட்டு பகைமையை மேலும் அதிகரிப்பதை தடுப்பதற்காக ஒன்றிணைந்த குரலில் ஒன்றுபட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இந்த சவாலான காலகட்டத்திலும் 1967ஆம் ஆண்டின் எல்லைகளை அடிப்படையாக கொண்ட இரு நாடுகளின் தீர்வு உட்பட தொடர்புடைய ஐக்கிய நாடுகளின் தீர்மானங்களுக்கு இணங்க பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதற்கு இலங்கை தனது உறுதியான ஆதரவை மீண்டும் வலியுறுத்துகின்றது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்துடனான ஒற்றுமைக்கான இலங்கை குழு கடந்த வெள்ளிக்கிழமை லக்ஷ்மண் கதிர்காமர் நிறுவனத்தில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வின் போதே ஜனாதிபதியின் செய்தி வாசிக்கப்பட்டது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தனது வரவேற்பு உரையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்களில் சியோனிச விரிவாக்க கொள்கைகளை கண்டித்தார். இந்த நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஐக்கிய நாடுகளின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரான்சே மற்றும் பாலஸ்தீன பொறுப்பதிகாரி ஹிசாம் அபுதாஹ் ஆகியோர் உரையாற்றியமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் 37 வருட காலமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையால் நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எவ்விதமான பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகின்றது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக 13வது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்தில் இருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலுமே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக் கொள்ளும் வகையிலுமான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகின்றது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினர்களதும் கருத்துக்கள் கேட்டறிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயற்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். நடைமுறையில் உள்ள பழமை வாய்ந்த அரசியலமைப்புக்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு உருவாக்குவது முக்கிய பொறுப்பாக நாங்கள் கருதுகின்றோம். புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது 13வது அரசியலமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
குறிப்பாக வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இடருதவிகளை வழங்குதல், இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்தல் உள்ளிட்ட அனர்த்த முகாமைத்துவ செயற்பாடுகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டிருந்தது. அதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னுரிமை அடிப்படையில் புனரமைக்கப்பட வேண்டியுள்ள உள்ளக வீதிகளை சீரமைத்தல் குறித்தும் அடுத்த ஆண்டுக்கான அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. குறித்த சந்திப்பில் கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளர் அருணாச்சலம் வேளமாளிகிதன், இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரபாகு விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் இருந்து பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி செய்த குற்றச்சாட்டின் பேரில் வெளிநாட்டு பயணத்தடை பெற்ற ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
43 வயதுடைய குறித்த சந்தேக நபர் பிரித்தானியாவில் இருந்து நேற்று இலங்கை திரும்பிய போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். 2009ஆம் ஆண்டு இலங்கையை விட்டு பிரித்தானிய குடியுரிமையை பெற்றுச் சென்ற சந்தேக நபர் பயங்கரவாத குழுக்களுக்கு நிதியளிப்பதற்காக பணம் சேகரித்து கொழும்பு மற்றும் வன்னி பிரதேசங்களில் அவ்வாறான நிதிகளை விநியோகித்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரின் கோரிக்கைக்கு அமைய கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் வெளிநாட்டு பயணத்தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் நேற்று இலங்கை திரும்பியதும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கிளிநொச்சியை பூர்வீகமாக கொண்ட 43 வயதுடையவர் என்பதும் தற்போது அவர் பிரித்தானிய குடியுரிமையை பெற்றவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இதன்படி விமான நிலைய காவல்துறையினர் மற்றும் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.